SMR punch அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க டைலாக்குள்ள போகலாம். வெளிச்சத்துக்கு விளக்கு, வேர்வை சிந்தினால் இலக்கு. வேர்வை சிந்தி உழைச்சோம்னா எந்த ஒரு இலக்கையும் ஈஸியாக நம்ம அடைஞ்சிடலாம். அதுதான் வேர்வை சிந்தினால் இலக்கு அப்படின்னு வந்து சொல்கிறேன். வாங்க அடுத்த டைலாக்குள்ள போகலாம். இரு உயிர்களை இணைப்பது தாலி, இரு ஊர்களை பிரிப்பது வேலி. வேலி போட்டால் ரெண்டு ஊர் வந்து பிரிஞ்சிடும். அதே மாதிரி தாலி கட்டிட்டா ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பம் ஆயிடுவாங்க. அதுதான் நம்ம சொல்ல வர்றோம். எலியிடம் பணிவாய் பேச வேண்டும், புலியிடம் துணிவாய் பேச வேண்டும். எலிண்டா அதாவது எளிமையானவங்களை பார்த்து நம்ம வந்து மிரட்டக்கூடாது, பணிவாகவும் பேசணுமா. அதே மாதிரி புலின்னா பெரிய ஆளுகளை பார்த்து நம்ம வந்து பயப்படவும் கூடாது. அந்த பெரியவங்களா இருந்தாலும் நம்ம துணிஞ்சு பேசத்தான் வேணும். அதான் எலியிடம் பணிவாய் பேச வேண்டும், புலியிடம் துணிவாய் பேச வேண்டும். அப்ப எளியவருக்கும் வலியவருக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த இடத்துல சொல்ல வர்றோம். எப்படி இருக்கு சொல்லுங்க.